ரெட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அபிமான எண் கணிதம் மற்றும் பிரமிடாலஜியில் உலக சாதனை படைத்த திருமதி யாமினி ஆனந்த்குமார். விருச்சிக ராசி நேயர்களே, விருட்சம், தன விருட்சம், எண்ணற்ற வார்த்தைகளை சொல்ல வார்த்தையே இல்லை. குடும்பத்தை மெருகூட்டி சிறுக சேமித்து பெருவாழ்க்கை வாழ நினைக்கிற என் விருச்சக ராசி நேயர்களுக்கே. விருச்சக ராசினாலே ரொம்ப புத்திசாலிதனம், அறிவு கூர்மை, ஒரு போர் வீராங்கனைன்னு கூட சொல்லலாங்க நம்ம விருச்சக ராசி நேயர்களை. ஒரு குடும்பத்துல விருச்சக ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் மெருகூட்டி கொண்டு வந்துருவாங்க. அது வந்து எப்படி சொல்றது, அந்த அந்த குடும்பத்துல எல்லாரும் சுமாரா இருந்தா கூட அவங்கள மோல்ட் பண்ணி மோல்ட் பண்ணி உன்னால முடியும் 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 முடியும்னு சொல்லி அவங்கள நல்ல வழியில கொண்டு வரதே நம்ம விருச்சக ராசிக்காரங்க தாங்க. தேளுன்றதுனால உடனே விருச்சகமா நீ தேளு கொத்திடுவ அப்படின்னு, சாச்சா அப்படி இல்லைங்க. நீங்க சும்மா ஒன்றும் தேள் வந்து நம்மளை யாரும் வந்து கொத்த போறது கிடையாதுங்க. அது அது பாட்டு அது வழியில போகுங்க. அது சீனாதாக நம்ம பக்கம் வரும். நீங்கள் இல்லைன்னா அதை விட்டு பாருங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை பார்த்துக்கிற பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அவங்கள மாதிரி யாருமே இருக்க முடியாது. ரொம்ப சாமர்த்தியமானவள், சாதுரியமானவள். நிறைய பேருக்கு விருச்சகராசி நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் வர காலகட்டத்தில் ஆசிரியர், அதாவது அரசாங்க உத்தியோக வேலை கிடைக்க நிறைய விருச்சக ராசிகளுக்கு உண்டு. நீங்கள் பயப்பட வேணாம். என்னங்க பயிற்சியெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் நீங்கள் எந்த கேர் பண்ணிக்க வேணாம். நமக்கு அந்த நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க. எல்லாரும் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. ப்ளஸ் மைனஸ் எல்லா ராசிக்கும் எல்லா நட்சத்திரத்திற்கும் கண்டிப்பாக அந்த பலாபலன்கள் உண்டு தான். அந்த வீரியத்தை கம்மி பண்ண நம்ம எப்படி இருக்கணுன்றதை மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ இந்த விருச்சக ராசிக்காரங்க இருக்காங்க இந்த குடும்பத்துலன்னா தாயை மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க. ஏன்னா தாய்ன்றவ வந்து ரொம்ப முக்கியமானவள். இவ்வளோ நல்ல விஷயம், அவளே ஒரு நல்ல ஒரு தாய்மை பண்போடு இருக்கிறவள் தான். கோவங்கள் அதிகமாக விருச்சக ராசிக்கு வரும். அவங்க கோவப்படுறதுனால அவங்க கெட்டவங்க கிடையாது. இருக்கிறதுல ரொம்ப நல்லவங்க பார்த்தீங்கன்னா அந்த விருச்சக ராசிக்காரங்க. எல்லா ராசிக்காரரும் நல்லவங்க, விருச்சகம் ரொம்ப ஸ்பெஷலாக நல்லவங்கன்னு கூட சொல்லலாம் நம்ம. அந்த விருச்சக ராசிக்காரங்க இனிமேல் வர வர காலகட்டம் பார்த்தீங்கன்னா எல்லா வசதி வாய்ப்புகளும் உண்டுங்க. நிலம் புலம் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். இடம் இனிமேல் வாங்காதவங்க எல்லாம் இடம் வாங்க போறீங்கன்னு சொல்லலாம். பதவி உயர்வு கிடைக்கும், புகழ் அந்தஸ்து கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். வரவேண்டிய சொத்துக்கள் பணங்கள் அனைத்தும் குவிய போகிறதுனா நம் விருச்சக ராசி நேயர்களுக்கு தான். viruchigam, விருட்ச ஸ்தலம், அதாவது எப்படின்னா தன விருட்சம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டு போகுதுன்னு கூட நம்ம விருச்சக ராசிக்கு சொல்லலாம். சில பேரை பார்த்துட்டு ஆமா அப்படின்னு கூட நீங்க இருக்கலாம். இனிமேல் ரொம்ப வித்தியாசமாக நல்ல லைஃப்லாம் கிடைக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸில் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக விருச்சிக ராசிக்காரங்க செயல்படுத்தலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, அவார்ட்ஸ் நிறைய வாங்குவீங்க, மெடல் நிறைய வாங்குகிற யோகா அமைப்பும் நம்ம விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகம் உண்டுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது? நான் ஃபஸ்ட்டு சொன்னாதான் தாயை வந்து அதிகரி கோவிச்சுக்க கூடாது. தாய் மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்க யார்கிட்டயும் கோவிச்சுக்காமல் இருக்கணும். ஏன்னா சாமர்த்தியமானவள், அப்போது மொத்த ஸ்ட்ரெஸ்ஸுமே அவள் மண்டையில் தான் இருக்கும். அப்போ அவள் எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணுவா. இவங்க ஒரு சிலர் பண்ணுற விஷயங்கள் கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சிடும். அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயம் வெற்றி பெறுவீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு பிடித்த ஒரு கிழமையை எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், திங்கள் கிழமையாக இருக்கட்டும். இந்த கிழமையில ஒரு 10 நிமிஷம் நாழிகை உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலோ, உங்களுக்கு பிடித்த கோவிலுக்கோ, இங்கே போனால் எனக்கு நிம்மதிப்பா, செருவாபுரி போனால் எனக்கு நிம்மதிப்பா, முன்னக்குடி போனால் எனக்கு நிம்மதிப்பா, மருதமலைக்கு போனால் எனக்கு நிம்மதிப்பா, நீ எங்கே எங்கே நினைக்கிறீங்களோ அந்த கோவில் ஸ்தலங்களுக்கு தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு ஒரு 10 நிமிஷம் நாழிகையோ, 15 நிமிஷம் நாழிகையோ, 20 நிமிஷம் நாழிகையோ உங்களுக்கு தோன்ற டைமில் இருந்துட்டு நிம்மதியாக வாங்க. மனசெல்லாம் விட்டு மனசு அப்படியே அமைதியாக விடுங்க. ஏன்னா அந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒர்க்கு செய்வா, நிறைய சாமர்த்தியமானவளாக இருப்பாள். அவளுக்கான ஒரு மன நிம்மதி கோவில் தாங்க. ரெண்டாவது என்னென்னா, அவங்க அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா ஆடம்பர வாழ்க்கையை நான் சொல்லலை, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு இந்த விருச்சக ராசிக்காரங்களை அனுப்புனீங்கன்னா அவள் கரெக்டாக அதை பார்த்து வாங்குவா. அப்போ அவளுக்கு அந்த அந்த ஸ்ட்ரெஸ் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த விருச்சக ராசி நேயர்கள் என்ன பண்ணலாம், வீட்டில் தங்க மாட்டாங்க, வெளியே ஒர்க்காக பிஸியாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டைம் என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த மாதிரி மார்க்கெட் சந்தைக்கு போகலாம், வியாபார இடத்துக்கு போகலாம். இப்படிலாம் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ள நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். கோவில் ஸ்தலங்களுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. அன்பாக இருங்க, தாயிடம் வந்து மரியாதை கொடுத்து பேசுங்க. மாமியாராக இருந்தால் மாமியார் கிட்ட அன்பாக பேசுங்க, மரியாதையாக பேசுங்க. மூத்தார், ஓரவத்தி, நாத்தனார் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அன்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வரப்போகிற காலங்கள் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு வெற்றியான காலங்களாக அமையும். ஐயோ அவளா அவள் கோவமாக பேசுவா, இப்படி தான் போய் மண்டையில் பதியுமே தவிர நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள் போய் மனுஷாளுக்கு போய் பதியாது. அப்போ நீங்கள் செய்த 1-2 கோவ விஷயம் மட்டும்தான் பதிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இனிமேல் வர காலகட்டத்தில் அவங்க நல்லா இருக்காங்களா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மனசார மன நிம்மதியோடு அதை மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு தன விருட்சம் போல் பணம் கொட்டும், மன நிம்மதி கொட்டும், சந்தோஷமான கணவன் மனைவியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அடுத்த இரண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை, இப்படி குழந்தைகள் பெற்று பெரும் வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை வாழ இந்த விருச்சக ராசிகளுக்கு இனிமேல் வர காலகட்டம் அற்புதமாக உள்ளது. விருச்சக ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா, சொல்ல வேண்டிய கடவுளை கும்பிட வேண்டியது என்னன்னா, ரக்ஷக ரக்ஷக ஜெகன் மாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனம் உருகி அந்த லைனை வார்த்தையை அதிகப்படியாக சொல்லுங்க. துர்காதேவியை வழிபடுங்க. ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம் மனமுருகி பாடுங்க. கற்பூர நாயகியே கனகவல்லி, இதெல்லாம் நம்மளுடைய அம்மா அம்மம்மா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பாடுவாங்க. கோவிலுக்கு போகும்போது எல்லார்கிட்டையும் என்ன பண்ணுவாங்க, அந்த லைன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு எல்லா பெண்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பாடலை பாடுவாங்க. அது பாடும்போது எல்லார் முகத்துலேயும் ஒரு பிரகாசம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ அந்த பாடல் பாடும்போது நம்ம ஃபேமிலியில் இருக்க பிரச்சனை எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த அந்த 20 நிமிஷம் 30 நிமிஷம் நம்ம என்ன பண்ணுவோம், நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்க அதிகமாக சாமி பாடல்கள், துதிப்பாடல்கள், இந்த ஓம் மந்திரம், இது அதாவது ஓம் ஓம் அந்த பிரணவ சக்திக்கு உயிர் கொடுக்கறது, இது எல்லாம் பண்ணாங்கன்னா விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லது. அந்த ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எந்த கோவிலுக்கு எந்த டைம் உங்களுக்கு பிடித்த டைம் போங்க. ஏன்னா இப்போ இருக்க எல்லாரும் பிஸியாக இருக்கிறதுனால இந்த டைம் போ அந்த டைம் போ சொன்னால் அது கூட ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒருத்தர் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் போகிறீங்க. அப்போ போடும்போது உங்களுக்கு பிடிச்ச விளக்கு போடுங்க. விளக்கு போட்டுட்டு நீங்கள் பாடுங்க. நீங்கள் பாடும்போது உங்களை சுற்றி இருக்க ஒரு 4 பெண்கள் பாடுவாங்க. மற்றவங்க பாடுறாங்க இல்லையோ, நீங்கள் பாட்டுக்கிட்டு நீங்கள் அதை பாடல் பாடி உருகி மனமுருந்து எனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் ஜெயமாக இருக்கணும், எனக்கு வர வேண்டியது அனைத்தும் நல்லபடியாக கிடைக்கணும். கணவன் உங்களை சந்தோஷமாக, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் வந்து பேர் சந்தோஷமாக தான் பார்த்துப்பாங்க. இவங்களும் கணவனை விட்டு கொடுக்க மாட்டாங்க, சந்தோஷமாக தான் பார்த்துப்பாங்க. இன்னும் நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்க இந்த துர்கை அம்மனை பாடல் பாடி அவளை விளக்கேற்றி அவளை நீங்கள் அழைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவள் உங்கள் பின்னாடியே வந்துடுவாங்க. ஸோ துர்கை அம்மனை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மறக்காமல் இந்த துதியை பாடினீங்கன்னா வெற்றி நிச்சயம் உண்டு, ஜெயம். நாங்கள் வீட்டில் இந்த சிம்பிள்ஸை நோக்கி என்னென்ன ஜீவன்களை நம்ம வீட்டில் வந்து வளர்ப்போம். சில பேர் நாய் வளர்க்கலாம்னு சொல்கிறாங்களா மேம், பூனை வளர்க்குறான்னு சொல்கிறாங்களா மேம், எனக்கு நாய்னா பயம் மேம், எனக்கு அலர்ஜி, பூனைனா அதை விட அலர்ஜி மேம், நான் என்ன மேம் வளர்க்குறது அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் மீன் வளர்க்கலாங்க. மீன் என்னென்னா 8 சிகப்பு மீன்ங்க, 8 சிகப்பு மீன், இல்லைன்னா அந்த கோல்டு ஃபிஷ்ஷுன்னு சொல்லலாம், ஒரு கருப்பு மீன். அப்போ என்ன ஆயிராங்க, அந்த இடத்துல 9 நவகிரகங்களும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அவங்க அத்தனை பேரும் அவங்கள ஆட்சியில் இருக்காங்கன்னு நினச்சிப்போம் நம்ம, சரிங்களா? அவங்கள எந்த பக்கம் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்குல நம்ம வைக்கலாம். அப்போ தென்கிழக்கு திசையை நோக்கி நம்ம வைக்கும்போது நல்லா சுத்தமான ஒரு இடத்துல அதை வந்து தூய்மைப்படுத்தணும். சில பேர் சொல்லுவாங்க, நான் 15 நாளைக்கு ஒரு வாட்டி தாங்க கழுவுங்க, ஏங்க நான் 20 நாளைக்கு ஒரு வாட்டி கழுவுங்க. அது எப்படிங்க, நம்ம எப்படி தினந்தோறும் சுத்தமாக இருக்குமோ, சரி தினந்தோறும் வந்து அந்த மீன்களை வந்து நம்ம கரெக்டாக பண்ண முடியலன்னா ஒரு 3 days 4 days வந்து அதை சுத்தப்படுத்துகிற அதை கரெக்டாக வச்சுக்கணும். அதுக்கு ஃபுட்டுனா கரெக்டான ஃபுட்டு கொடுக்கணும், அதை தண்ணி அளவை பார்த்துக்கணும். ஸோ இதை பார்த்துட்டு அந்த தென்கிழக்கு மூலையிலையும் அல்லது வடக்கு அல்லது கிழக்கு பக்கத்துலையும் நீங்கள் வைக்கும்போது நல்ல விஷயங்களாக அதான் நல்லதே நடக்கும் நம்மளுக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை வீட்டில் வருது, ஏதோ ஒரு சஞ்சலம் வருது, மனக்குழப்பம் இருக்குது, மாமியாருக்கு மருமகளுக்கு சச்சரவு இருக்குது, சண்டை இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குன்னா அந்த ஜீவராசிகள் என்ன பண்ணும், ஏதோ ஒன்று வந்து அவங்க உயிர் விடுவாங்க. அப்போ அவங்க அந்த மீன் வந்து உயிர் விட்டோம்னு நீங்கள் அதனால் அபசகுணம் நினைக்க வேண்டாம். நமக்கு வர பிரச்சனை ஏதோ வந்து அந்த ஜீவராசி எடுத்துக்கிச்சுன்னு நினைச்சிட்டு ஒரு 4 நாளோ ஒரு 5 நாளோ ஒரு 7 நாளோ ஒரு கேப் விட்டுட்டு அப்புறம் இன்னொரு மீனை நீங்கள் வாங்கி விடுங்க. சரி, இதனால் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், மீன் வந்து பொதுவான ஒரு விஷயம் நம்ம வளர்க்குறது நல்ல. மீன் வந்து இனத்தை பெருக்கெடுக்கிறது, இனத்தை குட்டி போட்டு அது சங்கதியை வந்து வளர்க்குறது. அப்போ என்ன ஆகணும், நம்மள நம்ம சங்கதிகளை தொடர்ந்து வளர்த்து நல்ல பாசமாக அன்பாக நேசமாக இருப்போம்னு ஒரு ஐதீகம். அப்புறம் என்ன பண்ணலாம் நம்மனா, மீன் கீச்சைன் கூட யூஸ் பண்ணலாம். அது யார் யூஸ் பண்ணலாம்னா இந்த மீன ராசிக்காரங்க நல்லாவே யூஸ் பண்ணலாங்க. மீன ராசிக்காரங்க மீன் யூஸ் பண்ணலாம். அப்போ அந்த அதில் பேராசிரியர் அதில் என்ன சொல்கிறது, நல்ல ஒரு பலமான ஒரு இடத்துல இருக்கார். அப்போ வீட்டில் என்ன பண்ணுவோம், ஒரு கீச்சைன், மீன் வாங்க முடியாதவங்க சொல்கிற ஒரு கீச்சைன் வந்து மீன் கீச்சைனை வாங்கி நம்ம வச்சுப்போம். ஸோ இது என்ன ஆகும்னா, சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளையே நம்ம பாசிட்டிவாக மாற்றும் போது நல்லாயிருக்கும். நமக்கு எல்லா டைம்லேயும் எங்கே ஏழரை சனி நடக்கிற ஒரு விஷயங்கள் தான். இதனால் வந்து நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது, தூங்காமல் இருக்க முடியாது. நம்மளோட ரெகுலரான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம கண்டக சனி, பாதக சனி, ஜென்ம சனி, அத்தம சனி, அத்தாஷ்டம சனி, எந்த சனி நடந்தாலும் எந்த சனி பகவானோட ஆதிக்கம் இருந்தாலும் பெருசாக நம்மளை ஒன்றும் தாக்காதுங்க. இதுக்காக நம்ம பயந்துக்கிட்டு ஐயோ எனக்கு வந்து ஏழரை சனி நடக்குது, எனக்கு சந்திராஷ்டமம் நடக்குது, சந்திராஷ்டமம் நடந்தால் என்ன, அமைதியாக இருன்னு சொல்கிறது. உன்னுடைய வாயை அமைதி காக்கவும் அப்படின்ற ஒரே ஒரு அர்த்தம். அது நம்மளால் காக்க முடியாதா? அன்றைக்கி ரொம்ப நீண்டு நீண்டு பேச வேண்டாம். எல்லாரும் ஆ எஸ் ஆர் நோ இது மாதிரி பேசிக்கிட்டிங்கன்னா பெரிய விஷயம் பிரச்சனைகள் வர போகிறது கிடையாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தால் நிறைய மாற்றங்களும் வெற்றிகளும் வீட்டில் குவியும்.